குருவின் துணையால் அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியை பெறும். அகஸ்தியன் வாழ்ந்த காலத்தில் அவன் தாய் கருவிலேயே நஞ்சை வென்றிடும் ஆற்றலின் உணர்வு பெற்றவன். பிறந்த பின் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றும் பேரருளையும் பேரறிவையும் வளர்த்துக் கொண்டவன். ஆக அவனின்று வெளிப்பட்ட உணர்வினை நமக்குள் உயர்ந்த குணங்களை குருவாக்கினால் உயிரும் குருவாகின்றது. அந்த உயர்ந்த குணங்களை ஈசனாக இருந்து நமக்குள் அந்த பேரருள் வழிப்படி உயர்ந்த குருவையும் நமக்குள் கூட்டுகின்றது. ஏனென்றால் எந்த உயர்ந்த குணங்களை நமக்குள் பெறுகின்றோமோ அந்த குணத்தை மீண்டும் எண்ணும்போது அதுவே குருவாகின்றது. ஆகவே நமது குரு காட்டிய அருள்வழியில் நாம் அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியை நமக்குள் அது உருவாக்கினால் அவன் கண்ட உணர்வின் தன்மையும் நமக்குள் குருவாக இயங்கத் தொடங்கும். அவன் அகஸ்தியன் துருவனாகி துருவத்தின் ஆற்றலை தனக்குள் பருகி அவனுடைய பருவ காலம் வரும்போது திருமணம் ஆகும்போது எந்த மனைவியின் தன்மை மனையாளர் தனக்குள் கவர்ந்து கொண்டானோ தன்னுடன் இணைந்து வாழச் செய்யும் வசிஷ்டரும் அருந்ததி கொண்டு வாழச் செய்தான். ஆனால் அது வழியில் கணவனும் மனைவியும் ஒன்றென இணைந்து உயர்ந்த பண்பினை வளர்த்து கணவன் பெற்ற சக்தியும் மனைவி தனக்குள் உயர்ந்து வளர்த்து தான் உயர்ந்து வளர்த்த தன் மனைவியின் செயலை தனக்குள் நுகர்ந்து மனைவி உயர வேண்டும் என்ற இருமணம் ஒன்றினை இணைந்து பேரருளை உருவாக்கி ஆக தீமைகளை அகற்றும் பேரருளாக உருப்பெற்று பேரொளி என்ற நிலையை அடையும் தருணம் பெற்ற அவர்கள் உடல்களில் வெளிப்படுத்திய உணர்வுகளை நமக்குள் நுகர்ந்தால் அந்த குரு வழியில் நாமும் குடும்பத்தில் பற்றும் பாசமும் வசிஷ்டன் கவர்ந்து கொண்ட மனைவியும் வசிஷ்டன் அருந்ததி போல இணைந்து வாழும் சக்தியும் கணவன் மனைவியை மதிப்பதும் மனைவி கணவனை மதித்து நடப்பதும் என்ற உணர்வினை வளர்த்து ஆக பிரியா நிலை கொண்டு ஒருமையின் உணர்வின் ஒன்றி வாழ்ந்து அதன் வழியில் சாவித்திரி எப்படி தன் கணவன் எப்பவும் தன்னுடன் வாழ வேண்டும் என்ற உணர்வினை ஒன்றி யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினார். கணவன் பலருடைய தீமைகளையும் தீமை செயல்களை உற்று பார்த்தாலும் கணவன் அந்த தீமை உணர்வை நுகர்ந்தால் அதன் உணர்வின் தன்மை தீமை விளைவுக்கு அணுவாக வந்தாலும் அது உடலிலே கணவன் உடலிலே நோயாகின்றது. அந்த தீய உணர்வே கணவனுக்கு யமனாகின்றது. ஆகவே அத்தகைய தீய உணர்வு வளராது பேரருள் பெற்ற துருவ நட்சத்திரத்தின் பேரருளை துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமான அந்த உணர்வின் தன்மையை நுகர்ந்து தன் கணவர் உடல் முழுதும் படர்ந்து அவர் உடலுக்குள் இருளை அகற்றிடும் நஞ்சை வென்றிடும் அருள் உணர்வு பேரருள் பெற வேண்டும். அவர் பேரின்பம் பெறும் பெருமகிழ்ச்சி வரும் அருள் உணர்வுகள் அவர்களே விளைய வேண்டும். அவரின் அரவணைப்பு எங்களிலே இருமணமும் ஒன்றி மகிழ்ந்திடும் உணர்வுகள் பெற வேண்டும் என்று இவ்வாறு கணவனும் மனைவியும் எவர் ஒருவர் எண்ணுகின்றனரோ அந்த அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமாகி இன்று பிறவியில்லா நிலைகள் அடைந்திருக்கின்றது. இவ்வழியில் நாம் பெற்றோம் என்றால், இவ்வழியில் ஒரு குடும்பத்தில் நாம் வாழ்ந்தோம் என்றால், விஞ்ஞான அறிவால் வரும் தீய உணர்வுகள் இக்காற்று மண்டலத்தில் இருப்பினும் அந்த நச்சுத்தன்மை நமக்குள் மனிதனை இழிநிலை சரீரத்துக்கு அழைத்துச் செல்லும் உணர்விருந்து மனைவியின் உணர்வுகள் நம்மை காக்கும். ஆனால் மனைவியும் நம்முடைய உணர்வுகள் அவர்கள் ஒன்றி வாழப்படும் போது அவர்களை நமது உணர்வும் அங்கே காக்கும். ஆக தீமை பரவிவரும் இப்புவியில் அவர்கள் மகிழ்ச்சியின் உணர்வை கணவனும் மனைவியும் எடுத்து இருவரும் பெற வேண்டும் என்று உயர்ந்த எண்ணினால் இன்று 1999 இவ்வழியில் குடும்பத்தில் வாழ்வோராகவும் மகிழ்ச்சிகளின் அருவட்டத்தில் வாழ்வோராகவும் மலரைப் போல மனம் பெற்று மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்றவர்களாகவும் பகமை உணர்வை நுகராத சக்தி வாய்ந்தவர்களாகவும் உங்களுடைய பார்வை பிறருடைய நிலைகளை துயரத்தை போக்கும் உணர்வாகவும் துயரமான துயரத்தை உருவாக்கும் உணர்வுகள் உங்கள் அருகிலே வராது தடுக்கும் வல்லமையும் உங்களுக்குள் அது உருவாக்கும். ஏனென்றால் கடவுளின் அவதாரம் வராக அவதாரம். பன்றி உடலை பன்றி சிரசை போட்டு மனித உடலை போட்டு காட்டினர். பன்றி எவ்வாறு சாக்கடையை நாத்தத்தை பிளந்துவிட்டு நல்ல மனத்தை நுகர்ந்து அது நாள் அதனுடைய வாழ்நாள் முழுதும் பெருக்கியதோ, நல்லவை பெருக தீமையின் உடலை பிளந்துவிட்டு தீமையை பிளந்திடும் உணர்வின் தன்மை வளர்ந்து தீமையை பிளந்திடும் உணர்வின் மனித உடலை பெற்றது. நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றும் திறன் பெற்றது. பன்றியின் உடலாக நம் உடல் இருக்கும்போதுதான். ஆகவே அந்த உடலை சேர்த்துக்கொண்ட இந்த உணர்வுதான் நமது உயிர். இந்த உடலை மனித உடலை பெருவாக்கி நஞ்சினை மலமாக மாற்றிடும் சக்தி பெற்று நம் உடலிருந்து மரம் மனம் நஞ்சினை அகற்றும் பெரும் சக்தியாக அது வளர்ந்தது.
ஆகவே இந்த பெரும் சக்தியை தளராது அந்த அகஸ்தியன் எவ்வாறு தன் நிலைகளில் பெற்றானோ, துருவன் ஆனானோ, துருவ நட்சத்திரம் ஆனதோ, அவர் வழியில் நாம் பெற்றோம் என்றால் இல்லற வாழ்க்கையில் தீமைகளை வென்றிடும் அரும்பெரும் சக்தி பெற்று பேரின்ப பெருவாழ்வு வாழும் நிலையும், கணவன் மனைவி ஏன் நோய் வராது தடுக்கவும், மனைவி கணவனுக்கு நோய் வராது தடுக்கவும், அந்த பேரருள் என்ற நிலையை நஞ்சினை நீக்கிவிட்டு உணவினை ஒளியாக மாற்றி இந்த உடலை பழத்தல் வேண்டும். காரணம், நல்லவைகளை அதிகரித்து தீமையான உடலை பிளந்துதான் தீமையை பிளந்தும் உடலாக நம்மை உருவாக்கியது நமது உயிர். ஆகவே நாம் தீமையை நீக்கிடும் உணர்வின் தன்மை நமக்குள் பெற்று பேரருள் என்ற உணர்வினை நமக்குள் வளர்த்து அதன் உணர்வின் துணை கொண்டு நாம் அந்த பேரருள் பெறும்போது நம் உடல் பேரொளி என்ற நிலை அடைகின்றது. ஆகவே நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் அகஸ்தியன் துருவனாகிய துருவ மகரிஷியாகிய கணவனும் மனைவியும் இருவரும் ஒன்றி வாழ்ந்து அவர்களது இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் சக்தி பெற்று நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் பெற்று என்றும் ஏகாந்த நிலை என்ற நிலைகள் இன்றும் இருவுயிரும் ஒன்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் அதனின்று வெளிப்படும் அரும் பெரும் சக்தியை நாம் பெற இந்த புத்தாண்டில் அந்த அரும்பெரும் சக்தியை நமக்குள் பேரருள் என்ற உணர்வினை உருவாக்கும் அந்த சக்தி நீங்கள் பெற்று நீங்கள் பெற இப்போது நாம் தியானி. அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி உயிரான ஈசனிடம் வேண்டி அகஸ்தியன் வாழ்ந்த காலங்களில் அவனில் நஞ்சினை வென்றிட்டு பேரருளை உருவரும் அந்த உணர்வின் சக்தி பெற்ற அச்சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. குருநாதர் காட்டிய அருள்வழியில் 1999 ஆண்டு நமக்குள் மனைவி நிறைவான நிலையை மகிழ்ச்சியினால் சக்தி பெற்று உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சிகளின் அல்வட்டத்தில் வாழ்ந்து அவர்கள் அறியாத இருளிலிருந்து மீண்டு பேரருள் என்ற உணர்வுகள் அவர்கள் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் பேரின்ப பெருவாழ்வு பெற நாம் அனைவரும் தவம் இருப்போம்.
நாம் இந்த வழியில் நாம் ஒவ்வொரு நாளும் இதை போன்று தியானித்து காலை குறைந்தபட்சம் 5லிருந்து 6க்குள் இவ்வாறு செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த கடும் நோயும் இது விதி என்ற நிலையில் இருப்பதை மதிகொண்டு விதியை மாற்றியமைக்கலாம். உங்களுக்குள் இந்த புது வருடம் கொடுக்கும் இந்த அரும்பெரும் சக்தி ஆக இன்று விஞ்ஞான அறிவால் வரும் பேரழிவிலிருந்து மீட்டிடும் அந்த அருள் சக்தி நீங்கள் பெற்று உங்கள் மூச்சால் பேச்சால் உலக மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்ந்திட செய்தல் வேண்டும். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் தியான வழி அன்பர்கள் அனைவரும் தியானித்து முடிந்த பின் உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சிகளின் நல்வட்டத்தில் வாழ்ந்து அவர்கள் இரத்த நாணங்களில் கலந்து அவர் உடல் முழுதும் படர்ந்து அவர்களது வாழ்க்கையில் சகோதர உணர்வுடன் அவர்களுடைய குடும்பங்களில் பற்றுடன் பாசத்துடன் வாழ்ந்திடவும் உலக மக்கள் அனைவருடனும் பற்றும் பாசத்துடன் வளர்ந்திட வேண்டும் என்று இத்தகைய நிலைகளை நாம் காலையில் இதை போன்று செய்தோம் என்றால் இதை திரும்ப திரும்ப இது செயல்படும் போது வேதனைகளை அகற்றி வேதனை அகற்றிடும் அருள் சக்தியாக அந்த மதியின் தன்மையை நமக்குள் வளர்த்துக் கொள்ளலாம். ஆகவே பேரருள் பெற எமது அருளாசியும் குரு அருளும் உறுதுணையாக இருந்து 1999வது ஆண்டு குரு அருளால் உங்களுக்குள் இருளே காணாதே மெய்ப்பொருள் காண்டும் அந்த அருஞான உணர்வை நீ காட்சியாக கண்டு அந்த உணர்வினை உங்களில் விளை வைத்து தீமைகளை அகற்றி மெய்ப்பொருள் காணும் அருள்சக்தியாக நீங்கள் வளர வேண்டும். அவ்வாறு பேரின்ப பெருவாழ்வு பெற எமது அருள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மெஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்திடவும் அஞ்ஞான வாழ்க்கையை அகற்றிடவும் அருள் வாழ்க்கை வாழ்ந்திடவும் தெளிந்த மனமும் மகிழ்ந்திடும் உணர்வும் பெற்று பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலையை நாம் பெற அனைவரும் தவம் இருப்போம். ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. இப்போது நீங்க வாங்கி செல்லும் இந்த குரு பூஜை பிரசாதத்தை தனிச்சு குறித்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த புத்தாண்டு அருள் மகிழ்ச்சி ஆண்டாக நாம் கொண்டாடி இந்த உலகில் வரும் தீமைகளை அகற்றிட நாம் சதா இந்த தியானித்து தவமிருந்து உலகம் நலம் பெற வேண்டும் என்று இந்த வருடம் முழுவதுக்கும் காலையில் இதே போல நீங்கள் செயல்பட்டு வாருங்கள். உங்களில் அந்த பெரும் சக்தி வளர்கின்றது. உலக மக்களை மாற்ற உங்களுடைய தியான சக்தி பயன்படும். ஆகவே இப்போது இங்கே வாங்கி செல்லும் இந்த பிரசாத பாக்கெட்டை நீங்கள் பதனமாக பூஜை அறையில் ஒரு டப்பியில் பதித்து வைத்து இதே போல நீங்கள் எண்ணி வாருங்கள். இதிலிருந்து தொடருங்கள். எப்போதுமே ஒரு பச்சைப்பாலை நீங்கள் வீட்டில் வைத்து இதே போல தியானிங்க. அதில் நல்ல சுவைகள் வரும். அந்த சுவைமிக்க வளர வளர உங்கள் தியானத்தை பொறுத்தவரையிலும் பல அற்புத மனங்கள் வரும், அற்புதமான நிலைகள் இருக்கும். ஆகினால் நீங்கள் ஒவ்வொருவரும் இதே போல செயல்படுத்துங்கள். உங்கள் நண்பர்கள் யாராக இருப்பினும் இதே போல சொல்லி நீங்கள் இந்த பாலினை வைத்து இதே பாலினை நீங்கள் துருவ தியானத்தில் நாம் சொன்ன முறையை போய் சொல்லி அவர்கள் இந்த பாலை பருகச் சொல்லுங்கள். அவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைக்கொப்ப அந்த வாசனைகள் வரும். ஒரு தடவை வரலைகள் என்றால் மீண்டும் இதை போல நீங்கள் எண்ணி செயல்படுத்துங்கள், வரும் என்றும். அதில் நல்லவைகளை நினைக்க வேண்டும், மன கலக்கங்களை எண்ணக்கூடாது. எப்போதும் மகிழ்ச்சி நல்வட்டத்தில் நாங்கள் வாழ்வோம். எங்கள் உடலில் இருளும் சூறா நிலையை நாங்கள் பெருக்குவோம். பேரருளை நமக்குள் பெருக்குவோம். பேருருளை அகற்றுவோம். மெய்ப்பொருளை காண்போம். மெய் உணர்வுடன் வாழ்வோம் என்று இந்த உணர்வினை அடிக்கடி அவர்கள் எண்ணும்படி செய்யுங்கள். இந்த உணர்வுகள் அவருக்கு அவர் எடுத்த இந்த உடல்கள் அந்த அணு உணர்வுகள் வெளிப்படும். அதை நாம் தொட்டு அந்த டம்ளரை தொட்டாலே அந்த மனம் வரும். அதே போல நாம் ஒவ்வொருவரும் இதே போல பாலை வைத்து இந்த வருடம் பாலை போல மனமும் பகிர்ந்து வாழும் நிலையும் மகிழ்ந்து வாழும் நிலையும் பெற வேண்டும் என்று நமது பிரார்த்தனை நினைவலைகள் வர வேண்டும் என்று இந்த புத்தாண்டு நம்மளுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாகவும் நம் வாழ்க்கையில் பேரின்ப பெறக்கூடிய வாழ்க்கையின் நிலையாக நமக்குள் வளர்த்து காட்டுதல் வேண்டும். இதன் வழி சிறிது பேர் நாம் ஒன்று சேர்த்து விட்டால் இந்த ஓசான் தடை கிழிந்து வரும் இந்த விபத்துகளிலிருந்து நாம் அந்த ஓசான் தடையை நாம் அடைக்க முடியும். நீங்கள் ஒவ்வொருவரும் நாம் குறிப்பிட்ட காலம் சிறிது காலம் வரையிலும் உருக்கணிந்த மக்கள் நம் குருநாதர் வழியில் நீங்கள் தியானத்தை ஒழுக்கமைத்து நாம் இந்த நேரத்தில் ஓசாந்தரை அடைக்க வேண்டும் என்று நீங்கள் நாம் முறைப்படி இந்த தியானித்து ஆணையிடும்போது நீங்கள் இதே போல செய்வீர்கள் என்றால் ஓசாந்தரையை மறைக்கலாம், அந்த அடைத்து விடலாம். அந்த நம்பிக்கை உங்கள் வர வேண்டும். நிச்சயம் ஓசாந்தரை அடைக்கும் அந்த திறன் உங்களுக்குள் உண்டு. விஞ்ஞானியினால் முடியாது. நீங்கள் மெஞ்ஞானியின் அருளை பெற்று அந்த துருவத்தின் வழியில் வரப்படும் போது துருவத்து வழியில் தான் ஓசாந்தரை கிளந்தது. ஆகவே அருள் மகிழ்ச்சி உணர்வு அங்கே படர்ந்து இந்த பூமிக்கு வரும் தீமைகளை அடக்கி பேரருள் என்று பெறும் அந்த உணர்வு அனைத்து மக்களுக்கும் பெற வேண்டும் என்று நீங்கள் ஏங்கி தியானி பேரருளை பெறலாம், பேரின்பத்தை பெறலாம். இப்போது பிரசாதத்தை வாங்கிட்டு அவரவர்கள் குளிக்க அவர்கள் ரெடியாகி குளித்து வைத்து 10 மணிக்கெல்லாம் தயாராகிவிடுங்கள். அடுத்து நாம் உபதேசமும் தியானமும் உண்டு 12 மணிக்கு. இப்போது நீங்கள் இந்த தியானம் முடிஞ்ச பின் உணவருந்து செல்லுங்கள். பேரன்ப பெருவாழ்வு வாழும் அந்த நிலையை உங்களுக்குள் உருவாக்குங்கள்.
நோயற்ற வாழ்வு அனைத்து மக்களும் வாழ உங்களுடைய பிரார்த்தனைகள், தியானம், தவம் இவை அனைத்தும் அனைவருக்கும் தவம் நல்ல பயனை தரும். அந்த அருள் சக்தி உங்களிலே பெருகும். பேரின்ப பெருவாழ்வு இந்த புத்தாண்டு மகிழ்ந்த ஆண்டாக, மகிழ்ச்சி பெறும் ஆண்டாக, மலரைப்போல மனம் பெறும் மகிழ்ச்சியான ஆண்டாக, தெளிந்த மனம் ஆண்டாக நமக்குள் உருவாக்கி உலகம் அனைத்தும் அவ்வழியில் உருவாக்க நமது பரந்த மனம் மகிழ்ந்துள்ள உணர்வாக நமக்குள் விளைந்து நமது குருவருள் உலக மக்களை தெளிந்த மனம் கொள்ள உங்கள் அருள் ஞானம் பெற்று அருள் வாழ்க்கை வாழ்ந்திட மகிழ்ச்சிகளின் அருள் துணை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.